நம்மிடம் இருப்பதை கொடுப்பது தானம், நம்முள் இருப்பதை கொடுப்பது ஞானம் அப்படின்ட்டு. இந்தியா வந்து தன்னிடம் இருந்ததையும் கொடுத்திருக்கு உலகுக்கு, தன்னுள் இருப்பதையும் கொடுத்திருக்கு. அதுதான் யோகான்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். அது சரிதானா Sadhguru?
நாம் விழிப்புணர்வோட எதனா கொடுத்தா அது தானம் ஞானம்னு நினச்சிக்கலாம். இன்னொருத்தர் அது கொஞ்சம் ஃபோர்ஸோட எடுத்து போயிட்டா அது திருடோன்னு சொல்லிக்கலாம். ஒரு விதமாக இந்த உலக யோகா தினம்ன்றது அது கூட சரிப்படுத்தணுன்ற நோக்கத்தில் தான் நம்ம பிரைம் மினிஸ்டர் இது கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னதுக்குன்னா, எது நம்ம நாட்டில் இந்த ஒரு கலாச்சாரத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு விஞ்ஞானம் எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான விஞ்ஞானம். என்னதுக்குன்னா, மனிதன் எப்படி அவனுக்குள்ள ஒரு நன்மை என்றது உணர்றது எப்படி என்றதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு தொழில்நுட்பம். இது உலகத்துக்கு இப்போ ரொம்ப தேவை. எதிர்காலத்தில் ரொம்ப அதி முக்கியமான ஒரு விஷயமாயிடும். என்ன வெளியே தேவையான சுகங்கள் எல்லாம் எல்லாமே ஏற்படுச்சு ஏற்படுது ஏற்படுத்தாச்சு, எல்லா விதமான சௌரியங்கள் உருவாக்கியாச்சு. அப்படி இருந்தாலும் மனிதனுக்குள்ளே எப்போது சுகம் இல்லையோ அப்போது உள்ள சுகமாக இருக்கிறது எப்படி, அந்த தொழில்நுட்பம் ரொம்ப தேவை வரும். இந்த தொழில்நுட்பம் உலகத்துக்கு பரிமாறணும்னு நமக்கு ஆர்வம் தான். ஆனால் இது சரியான முறையில் கொண்டு போகாமல் எப்படியோ எடுத்து போய் ஏதோ பண்ணிக்கலான்னு சொன்னால் அது பலவிதமான விசித்திரம் அதுக்கு நடந்திருக்குது. அதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு நாள், நாம் இது ஒரு வாய்ப்பு.
நிச்சயமா. ஸோ இந்தியா வந்து உலகத்துக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு முக்கியமான வார்த்தை கூட இந்த யோகா அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நிறைய இந்திய வார்த்தைகள் அகராதியில் ஏற்பட்டிருக்கு, இருந்தாலும் இது ஒரு புதிய வார்த்தை இல்லை?
எல்லாத்துக்கும் முக்கியமான வார்த்தைன்னு சொல்லலாம். என்னத்துக்குன்னா, வெளியே சூழ்நிலையில் எல்லா விதமான சௌரிய சௌரியங்கள் அனுகூலங்கள் நமக்கு வந்துடுச்சு. இந்த கடந்த நூறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு சுகம் சௌரியம் வந்துடுச்சு வெளியே நிலையில். ஆனால் உள்ளத்தில் சுகம் இல்லை என்ன மனிதனுக்கு. என்னத்துக்குன்னா, எப்படி வெளியே சூழ்நிலை உருவாக்குறதுக்கு ஒரு விஞ்ஞானம் ஒரு தொழில்நுட்பம் இருக்குதோ அதே விதமாக உள் சூழ்நிலை உருவாக்குறதுக்கு ஒரு விஞ்ஞானம் ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. நான் எதுக்கு இது தொழில்நுட்பம்னு சொல்கிறேன்னா, இதுக்கு எந்த நம்பிக்கை தேவையில்லை. நீங்கள் இந்த மதமாக அந்த மதமாக அந்த ஜாத்தியா இந்த ஜாத்தியா, இல்லை நீங்கள் அல்லியா சிவனா, இதெல்லாம் தேவையில்லை. உபயோகப்படுத்துறது எப்படின்னு கற்றுட்டிங்கன்னா செயல்படும். எப்படி நீங்கள் ஒரு ஃபோன் வாங்கினீங்க, நீங்கள் யாரே இருந்தாலும் சரி, உபயோகப்படுத்துறது எப்படின்னு கற்றுட்டா அது செயல்படும். இது அப்படி தான் யோகான்றது. யார் உபயோகப்படுத்துகிறாங்களோ அவருக்கு எல்லாமே செயல்படும். அவன் எங்கேருந்து வந்தால், யார் அவனு, எந்த ஜாதி, எந்த மதம், இதெல்லாம் எந்த ஒரு இது இல்லை. இதில் என்னத்துக்குன்னா, இந்த உடல்ன்றது, இந்த மனிதன் தன்மைன்றது, இது ரொம்ப ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிற ஒரு கருவி. இது உபயோகப்படுத்துறது எப்படின்னு புரிஞ்சுக்கணும் தானே. மனிதனுக்கு நடக்கிற எல்லா விதமான பாதிப்புன்றது அவனுடைய உடலில் ஏற்படுது, இல்லைன்னா அவன் மனத்தில் ஏற்படுது. இது ரெண்டு எப்படி செயல்படுத்துறது, எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு புரிஞ்சிருந்தா இந்த பாதிப்புன்றதை தாண்டி போகிறதுக்கு பிரத்தியொரு மனிதனுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிம்மா. ஸோ இது வந்து ஒரு அ பொலிட்டிக்கல் அ ஜெண்டர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு புது
கட்டாயமா இதில் எந்த விதமான ராஜகீயம் கிடையாது, மதம் வேறுபாடு கிடையாது, ஜாதி வேறுபாடு கிடையாது, ஆண் பெண்ன்றது கிடையாது. யார் உபயோகப்படுத்துறது கற்றுக்குறாங்களோ அவருக்கு செயல்படும். இது வேற இன்னொரு விஷயத்தை பற்றி இல்லை, இது இந்த மனித தன்மை பற்றி.